ஹாய் ஹலோ விவர்ஸ், நம்ம கஸ்டமர் ஒரு ஜாக்கெட் கிளாத் கொடுத்துட்டு அவங்களோட சாரியில் கட் பண்ண வித்து ப்ளவுஸை அவங்க பொண்ணுக்கு ஒரு பேபி ஃப்ராக் ரெடி பண்ணி தாங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்த அந்த கிளாத்தை வச்சு ஒரு புசு புசுன்னு சூப்பரான ரெடிமேட் போலவே ஒரு பேபி ஃப்ராக் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நீங்களும் இது போல் கற்றுக்கிறணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ வந்து லைவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்து கற்றுக்கிறணுன்றவங்க கற்றுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. சென்டரில் ஒரு ஃப்ளவர் ரெடி பண்ணி வச்சு ரெடிமேட் ஃப்ராக் போலவே ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதே போல் உங்கள் பேபிக்கும் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் போய் பார்த்து கற்றுக்கோங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.